இந்த பதிவு என் அன்பு தமிழ்நாட்டு மக்களுக்காக. அன்பு தமிழ் மக்கள் எல்லாம் எப்படி இருக்கிறீங்க? ஓகேங்களா? நான் Ungal Shakir. இப்போ நான் பேசக்கூடிய விஷயம் வேலை வாய்ப்புகளை பற்றி தான் இப்போ பேச போகிறேன். இதை பேசலாமா வேணாமா அப்படின்னு ஒரு யோசனையில் இருந்தேன். காரணம், நான் சவுதி அரேபியாவில் வேலை செய்கிற இடத்துல எனக்கு ஏகப்பட்ட பிரச்சனைகள், இன்னல்கள், அதை நான் சந்திச்சுன்னு இருக்கிறேன். இதை நான் இந்த சமயத்தில் ஏன் பதிவிடுறேன்னா, நம்ம வெளிநாட்டில் வேலைக்கு வந்து மக்கள் இங்கே கஷ்டப்படுற மாதிரி நம்ம தமிழ்நாட்டு மக்கள் இனி வரக்கூடிய காலங்களில் படக்கூடாது, வெளிநாட்டுக்கு வரக்கூடாது, வேலைக்கு நம்ம ஊர்லேயே வேலை வாய்ப்புகள் கிடைச்சி அங்கே சந்தோஷமாக இருக்கணும் அப்படின்ற ஒரு எண்ணத்தில் தான் இதை நான் பதிவிடுறேன். சரிங்களா? இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம தமிழ்நாட்டில் எல்லா துறையும் சரி, சென்ட்ரல் கவர்மெண்ட், ஸ்டேட் கவர்மெண்ட், தனியார், இந்த மூணுத்துலேயும் நம்ம தமிழ்நாட்டு மக்களுக்கு வேலை வாய்ப்புகள் கிடைக்கிறதே இல்லை. அதுக்கு காரணம் நம்ம தமிழ்நாட்டு மக்கள் தான் விழிப்புணர்வு இல்லாமல் இருக்கிறீங்க. சரிங்களா? இப்போ பார்த்தீங்கன்னா சென்ட்ரல் கவர்மெண்ட் பற்றி பேசுவோம். சென்ட்ரல் கவர்மெண்ட் ரயில்வே பற்றி பேசுவோம். இப்போ ரயில்வேல வந்து பார்த்தீங்கன்னா கலாசி வேலை, ரயில்வே துறையில் ரொம்ப கம்மியான வேலை கலாசி வேலை. சரிங்களா? அந்த கலாசி வேலை ஒரு காலத்தில் 8வது 10வது படிச்சிருந்தாலும் உடனே வேலை கிடைக்கும். இந்த வேலையில் ஒரு காலத்தில் நம்ம தமிழ்நாட்டு மக்கள் தான் ஒரு 35 30 வருஷத்துக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா நம்ம தமிழ்நாட்டு மக்கள் தமிழ்நாட்டுக்குள்ளே நிறைய வேலை வாய்ப்புகளோட சந்தோஷமாக இருந்தாங்க. இப்போ அந்த வேலை வாய்ப்புகளை கிடைக்கிறதில்ல தமிழ்நாட்டு மக்களுக்கு. ஏன்னா நம்ம விழிப்புணர்வு இல்லாமல் இருக்கிறோம். நம்ம விழிப்புணர்வு இல்லாமல் இருக்கிறோம். இப்போ பாருங்கள், 8வது 10வது படித்தாலே வேலை கிடைக்கக்கூடிய அந்த வேலை கலாசி வேலைக்கு வடநாட்டிலேருந்து டிகிரி ஹோல்டர், மற்ற மாநிலத்திலேருந்து டிகிரி ஹோல்டர், டிகிரி முடிச்சுட்டு நம்ம தமிழ்நாட்டுக்கு அந்த கலாசி வேலைக்கு வராங்க சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கு. அந்த அளவுக்கு அவங்களுக்கு தெரியுது, ஒரு வாட்டி நம்ம சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்குள்ளே போயிட்டோம்னா நம்மளும் நல்லாயிருப்போம், நம்ம குடும்பமும் நல்லாயிருக்கும், நம்ம பொருளாதாரமும் நல்லாயிருக்கும் அப்படின்ற அந்த விழிப்புணர்வு அவங்களுக்கு இருக்குது. நம்ம தமிழ்நாட்டு மக்களுக்கு இல்லை. ஏன் நம்ம தமிழ்நாட்டு மக்கள் நான் படிக்காமல் இருக்கிறீங்களா என்ன? நீங்கள் உலகத்துக்கே முன்னுதாரணமாக இருக்கிற நம்ம தமிழ்நாட்டு மக்கள் தான். நம்ம தமிழ்நாடு தான் படிப்பிலையும் சரி, அறிவிலையும் சரி, குணத்திலையும் சரி, எல்லாத்துக்கும் முன் உதாரணமாக இருக்கக்கூடிய மக்கள் நம்ம மக்கள். அதனால தான் எங்கெங்கேருந்தோ வராங்க நம்ம தமிழ்நாட்டுக்கு பிழைக்கிறதுக்கு. ஆனால் நம்ம தமிழ்நாட்டு மக்கள் விழிப்புணர்வு இல்லாமல் இருக்கிறீங்க. என்னுடைய தமிழ்நாட்டு அரசாங்கத்துக்கு என் அன்பார்ந்த ஒரு வேண்டுகோள் என்னென்னா, தமிழ்நாட்டுக்குள்ளே வேலை வாய்ப்புகள் எங்கெங்கே இருக்கோ, சென்ட்ரல் கவர்மெண்ட்லேயும் சரி, நம்ம ஸ்டேட் கவர்மெண்ட்லேயும் சரி, மற்ற தனியார் துறையிலையும் சரி, எல்லா இடத்துலையும் வேலை வாய்ப்புகள் இருந்ததுன்னா நம்ம தமிழ்நாட்டு மக்களுக்கு முதல்ல கொடுங்க, தயவு செய்து. சரிங்களா? ஒரு 10% எல்லா துறையிலும் 10% வேலை வாய்ப்புகள் இருக்கா, 7% என் தமிழ்நாட்டு மக்களுக்கு கொடுங்க, 3% மற்ற மாநிலத்துக்காரங்க கொடுங்க. நம்ம தமிழ்நாட்டு மக்கள் யாரும் மறக்க போகிறதில்ல. சரிங்களா? ஆனால் முதல் உரிமை தமிழ்நாட்டுக்குள்ளே தமிழ்நாட்டில் இருக்கிற மக்களுக்கு தான் முதல் உரிமை நான் சொல்ல வரேன். தமிழ்நாட்டில் தமிழ்நாட்டு மக்களுக்கு முதல் உரிமை இல்லைன்னா அப்புறம் என்ன இருக்குது? எல்லா வேலை வாய்ப்புகளும் சரி, கொஞ்சம் யோசிச்சு பாருங்கள். தமிழ்நாட்டு மக்கள் நம்மளும் கொஞ்சம் விழிப்புணர்வாக இருக்கணும். ஏன்னா இப்போ வரக்கூடிய காலங்களில் உங்களுக்கு எல்லாரும் தெரியும், இப்போவே பொருளாதாரம் ரொம்ப மோசமாக இருக்குது, எல்லா பொருட்களும் விலைவாசிகள் அதிகமாக இருக்குது. இனி வரக்கூடிய காலங்களில் நம்ம விழிப்புணர்வு இல்லாமல் நம்மளுடைய வேலை வாய்ப்புகளெல்லாம் அடுத்தவங்க தாரவாத்து கொடுத்துன்னு இருந்தோம்னா நம்ம குடும்பம் கஷ்டப்பட வேண்டியது இருக்கும். இதை பற்றி கொஞ்சம் யோசிச்சு பாருங்கள் தமிழ்நாட்டு மக்களே, உஷாராக இருங்க. இனிமேல் வரக்கூடிய காலங்களில் நம்மளுடைய வேலை வாய்ப்புகளை நம்ம தான் உரிமையோடு வாங்கணும், கேட்டு வாங்கணும். அவங்கவுங்க படிப்புக்கு ஏற்ற மாதிரி அவங்கவுங்க வேலையை நீங்கள் கேட்டு வாங்க. அரசாங்கத்துக்கு நீங்கள் பதிவிடுங்க. பதிவிட்ட பிறகு அதுக்காக நீங்கள் முயற்சி செஞ்சுன்னே இருங்க.
சரிங்களா? உங்களுடைய உரிமை யாருக்கும் விட்டு கொடுக்காதீங்க. வரக்கூடிய காலங்களில் ரொம்ப மோசமாக இருக்கும். அதை யோசிச்சு பாருங்கள். நம்ம விழிப்புணர்வாக இல்லைன்னா, நம்மளுடைய வேலை வாய்ப்புகள் நம்ம வாங்காமல் இருந்தோன்னா அப்புறம் என்ன, எப்படி நாட்கள் கழியும்னு தெரியாது. சரிங்களா? கொஞ்சம் யோசிச்சு பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும்.